முதலாவதாக ஆண்டவர் ஜெபித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அதே லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலுலே ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ஜெபம் என்பது முக்கியமானதாகவே இருந்தது. ஹல்லேலூயா. ஆண்டவர் தன் ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது, யோவானால் ஞானஸ்நானம் பெற்று கரையிடும் பொழுது ஆண்டவர் ஜெபம் பண்ணினார். அவருக்காக வானம் திறக்கப்பட்டது. சிலுவையிலே ஆண்டவர் ஜெபிக்கிறார். ஹல்லேலூயா. பிதாவே, சொல்லுங்க, பிதாவே இவர்களை மன்னியும் என்று ஆண்டவர் ஜெபித்தார். ஹல்லேலூயா. அவர் ஜெபிக்கும் பொழுது இருந்த சூழ்நிலை அவர் ஜெபிக்கத்தக்க சூழ்நிலையாக இருக்கவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் சொல்ற மாதிரி தான் நம்ம என்ன சொல்லுவோம், சில நேரத்தை சொல்லுவோம்ல, பாஸ்டர் நீங்கள் பாஸ்டர் கேட்பாங்க, ஜெபித்தீங்களான்னு கேட்ப கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நேரமே இல்லை பாஸ்டர் சொல்லுவோமா? அதே மாதிரி இயேசு சிலுவையில் முதலாவது ஜெபிக்கும் பொழுது அவருக்கு இருந்த சூழ்நிலை என்ன தெரியுமா? எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை. தன்னோடு கூட மூன்று வருஷம் இருந்த அப்போஸ்தலர்களாகிய தன்னுடைய சீஷர்களால் அவர் கைவிடப்பட்டார். ஹல்லேலூயா. சொந்த சீஷர்களை அவரை மறுதளித்தார்கள். ஹல்லேலூயா. அவருக்கு முன்பாக நீதி என்பது புரட்டப்பட்டது. ஹல்லேலூயா. பாவம் அறியாத அவர் மேல் பாவம் வந்தது. ஹல்லேலூயா. பர்ண பரபாசை விடுதலை செய்யுங்கள், இயேசுவை சிலுவையில் அடையுங்கள் சொல்லி நியாயமுள்ள நீதிபரரை அநியாயமாய் மாற்றினார்கள். அவருக்கு முன்பாக நீதி என்பது என்ன செய்தது? புரட்டப்பட்டது. அதன் நடுவிலும் கேளுங்க கேளுங்க, அதன் நடுவிலும் இயேசு தன் ஜெப ஜீவியத்தை விடவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதன் பின்பு வாரினால் அடிக்கப்பட்டார். எதனால் அடிக்கப்பட்டார்? வாரினால் அடிக்கப்பட்டார். வாரின் முனையில் குண்டுகள் இருக்குமாம், அதன் முனையில் கொக்கிகள் இருக்குமாம். ஒரு அடி அடிக்கும் பொழுது அந்த குண்டுகள் எல்லாம் எலும்புகளை நொறுக்குமாம். அதான் வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் சொல்கிறது, அவர் நொறுக்கப்பட்டார். ஹல்லேலூயா. வாரினால் அடிக்கும் பொழுது அவர் நொறுக்கப்பட்டார். அதன் முனையில் உள்ள முட்கள், அதாவது கொக்கிகள் அவருடைய சரீரத்தை கீறி கொண்டு வந்தன. ஹல்லேலூயா. கொஞ்சம் என்ன பார்த்து பேசுங்களேன். என்ன என்ன வந்தன? கீறி கொண்டு வந்தன. நம்மளால ஒரு முள்ளு குத்துனாலே தாங்க முடியவில்லை. காலில் ஒரு புண்ணு வந்துட்டுனாலே நம்மளால முழங்கால் படியிட முடியலன்னு சொன்னோம். அதன் நடுவிலும் இயேசு ஜெபத்தை விடவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தால அடிக்கப்பட்டார். பின்பாக அரை நிர்வாணமாக தொங்க விடப்பட்டார். மிகப்பெரிய அவமானம் இயேசுவுக்கு நேரிட நேரிட்டது. அவமானத்தை சந்தித்தார். நல்லா கவனிங்க, முப்பத்தி மூன்றரை வயது மதிக்கத்தக்க வாலிபன் இயேசு. முப்பத்தி மூன்றரை மதி வயது மதிக்கத்தக்க வாலிபன் இயேசு. அந்த வயதிலே தன்னுடைய சரீரத்தில் உள்ள ஆடைகள் களையப்பட்டு அரை நிர்வாணமாக பல லட்ச மக்களுக்கு முன்பாக அவர் அரை நிர்வாணமாய் தொங்கப்பட்டார்.
அவர் சிலுவையில் எப்படி தொங்கினார்? அரை நிர்வாணமாய் தொங்கினார். அதன் நடுவிலும் அவர் ஜெபத்தை விடவில்லை. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை சண்டே கிளாஸ்ல வசனம் படிச்சியா முழங்கால் போடுன்னு சொன்னா, இந்த பிள்ளைங்க நடுவில் என்ன அவமானப்படுத்திட்டாங்க, இனி எனக்கு சண்டே கிளாஸ் வேண்டாம், சண்டே கிளாஸ் நடத்துகிற டீச்சரோட முகரையும் பாரு, மூஞ்சையும் பாரு, முதுகை முதுகையும் பாருன்னு சொல்லுவோம். சொல்லுவோமா மாட்டோமா? இன்னைக்கு பிள்ளைகளை கண்டிக்க முடியுதா? வாலிப பிள்ளைகளை கண்டிக்க முடியுதா? உங்க பிள்ளைகளை கண்டிக்க முடியுதா? காரணம் என்ன? நீங்க என்ன நடுவில் என்ன பண்ணிட்டீங்க? அவமானப்படுத்திட்டீங்க அப்படி நம்ம சொல்றோம். சொல்றோமா இல்லையா? இன்னைக்கு கண்டிக்க மாதிரி ஒரு வார்த்தை வந்தால் நம்முடைய முகமே வித்தியாசமாக மாறுகிறது. ஆனால் பல லட்ச ஜனங்களுக்கு முன்பாக இயேசு அவமான சின்னமா நின்றார். அதன் நடுவே மற்ற அவர்களை மன்னித்து ஆண்டவர் ஜெபிக்கிறார், பிதாவே இவர்களை மன்னியும் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாராலும் காரி துப்ப துப்பப்பட்டார் இயேசு. பழைய ஏற்பாட்டு காட்டிலே ஒருவன் முகத்து முன்பாக காரி துப்பினான் என்றால் மிகப்பெரிய தீட்டுள்ளவன் என்று அர்த்தம். தீட்டுள்ளவன் என்று அர்த்தம். மிகப்பெரிய அவமானம். இந்த முதல் ஜெபம் எப்பொழுது பிறந்தது? வஸ்திரங்கள் களையப்பட்ட சூழ்நிலையில, அவமானமா சின்னமாய் நிற்கும் பொழுது ஜெபிக்கிற ஜெப ஜீவியத்தை, யாருக்காக? பிறருக்காக ஜெபிக்கிற ஜெப ஜீவியத்தை, தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்து ஜெபிக்கிற ஜெப ஜீவியத்தை தேஸ் இயேசு விடவில்லை என்றால், இன்னைக்கும் ஒரு தேவ பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, ஜெபிக்கிற ஒரு ஜெப ஜீவியத்தை விட்டுவிடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம், அதனால கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். ஹல்லேலூயா. இந்த அவமானத்திலும் அவர் பிறரை மன்னித்து ஜெபம் பண்றாரு. நமக்கு ஒரு பாடுகள், ஒரு வேதனைகள், ஒரு கஷ்டங்கள் வந்துவிட்டால் நம்ம என்ன செய்வோம்? ஜெபிக்க நேரம் இல்லை, இந்த பாடுகளில் என்னால் ஜெபிக்கவே முடியவில்லை பாஸ்டர் சொல்றோமா? கொஞ்சம் பேசுங்களேன். சொல்றோமா? ஒரு பாடுகள், ஒரு உபத்திரவங்கள், ஒரு வியாதியோ, ஒரு பலவீனமா வரும் பொழுது நாம் என்ன சொல்லுகிறோம்? இந்த பாடுகளின் இடையில் நான் எப்படி ஜெபிப்பது? என்னால் ஒரு மனமாய் ஜெபிக்க முடியவில்லை. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறார். பல அவமானங்களின் மத்தியிலும் இயேசு தன்னுடைய ஜெப ஜீவியத்தை அவர் விடவில்லை. அப்போ ஒரு தேவன், ஒரு தேவ பிள்ளையிடம் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், தேவ பிள்ளைகளோட அடையாளம் மாறக்கூடாது. ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய பிள்ளையின் அடையாளம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் ஜெபிக்க ஜெபிக்கிறது தான் ஒரு தேவ பிள்ளையின் அடையாளம். இயேசு எல்லா எல்லா சூழ்நிலையிலும் அவர் ஜெபித்தார். அதான் சொன்னேன், தேவன் எதிர்பார்க்கிற மூன்று விஷயங்களும் இந்த வசனத்தில் இருக்கிறது. தேவனுடைய வாழ்க்கையிலே வெளிப்பட்ட மூன்று தெய்வீக சுபாவங்கள். முதலிலே ஜெபித்தார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதிர்பார்க்கிற ஒரு அடையாளம் என்னவென்றால், என் பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.